வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy and then Kamrudin இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் பார்வதி கமருதீனை வந்து பாராட்டுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரச்சனை இல்லை, அதுவும் முக்கியமாக உனக்கு எனக்கு அரோரா மூணு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை அப்படின்றப்ப நீ போய் அரோரா கிட்ட பேசுகிறது தான் வந்து கரெக்டு. நான் போய் பேசியிருந்தேன் அப்படின்னா அது வேறு மாதிரி போயிருக்கும். அதனால் நீ போய் பேசுனது வந்து கரெக்ட், இப்போ ஓரளவுக்கு வந்து சார்ட் அவுட் ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் கொஞ்சம் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி இண்டிவிஜுவல் கேம் வந்து நீ உன் கேமை நான் என் கேமை விளையாடலாம். பட் எக்ஸ்ப்ரெசிவாக மட்டும் இருக்க தேவையில்லை, கொஞ்சம் அதை கம்மி பண்ணிக்கலாம். பட் டோட்டலாக வந்து நீ என் கூட பேசாத, நான் உன் கூட பேச மாட்டேன் அப்படின்றது வந்து பாசிபிளாக இல்லையான்றது எனக்கு தெரியல. அது பாசிபிள் இல்லை அப்படின்றது தான் எனக்கு புரியுது. அதனால் ரொம்ப லைக் நம்ம <laughs> விஷயத்தை வந்து கொஞ்சம் அடக்கி வாசித்து நம்ம வந்து கேமை விளையாடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி அரோரா வந்து லைக் நீ பேசுனதுனால இப்போ கொஞ்சம் காம் டவுன் ஆயிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில், இதுவே நான் போய் பேசியிருந்தால் வேறு மாதிரி ஆயிருக்கும், அதனால தான் வந்து உன்னை பேச சொன்னேன் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ கமருதீன் வந்து ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் செட்டில் டவுன் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பக்கம் போய் அவங்ககிட்ட பேசுகிறதும் அந்த பக்கம் போய் அவங்ககிட்ட பேசுகிறதும் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் அந்த பக்கம்னு போய் பேசிட்டு இப்போ ஓரளவுக்கு வந்து சமாதானமாகி விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ண விஷயத்துக்காக எல்லா விஷயத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அரோராவும் அவங்க வேறு ஜோனுக்கு போய் இப்போ ஓரளவுக்கு ஃப்ரீயாக கமருதீன் வந்து ஃபீல் பண்ணுறாரு. But when it comes to weekly task, அதில் இவங்க காம்பினேஷன் அவங்க காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஏதாவது பேராக வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை மறுபடியும் வெடிக்கும் பொசசிவ்னஸ்னால. Let's see என்ன ஆக நடக்க போகுது இந்த வார டாஸ்கில் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.